tiruppur மாவட்டம் உடுமலை கணக்கம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட வெஞ்சமடை பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் கோவில் சன்னதியில் உள்ள ஸ்ரீ அத்திமர ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ வாஞ்சிநாத ஈஸ்வரர் திருக்கோவில் முன்புறம் ஸ்ரீ நந்தியம்பெருமான் சிலைக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக இன்று காலை ஐந்து மணிக்கு இரண்டாம் கால பூஜை, மங்கள இசை, விஸ்வக்ஷேன ஆராதனம், நாடி சந்தானம், திரவியாகுதி, மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம், தீபாராதனை, கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புண்ணிய தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோபுர விமான கலசம் பகுதியில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் இளநீர், தயிர், பன்னீர், மஞ்சள், குங்குமம், வெண்ணெய் உட்பட பதினாறு வகை அபிஷேகங்கள் ஆஞ்சநேயருக்கு செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. மகா தீபாராதனை முடிந்தவுடன் ஆஞ்சநேயர் சன்னதியில் சூரிய ஒளி ஆஞ்சநேயர் மேல் பட்டவுடன் பொதுமக்கள் வியப்படைந்து ஆஞ்சநேயரை மனமுருகி தரிசனம் செய்தனர். இதேபோல ஸ்ரீ வாஞ்சிநாத ஈஸ்வரர் திருக்கோவில் முன்புறம் ஸ்ரீ நந்தியம் பெருமான் சிலைக்கு பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம், இளநீர் உட்பட பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. மேற்கண்ட நிகழ்வுகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ அத்திமர ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் ஸ்ரீ நந்தியம் பெருமான் சிலை பிரதிஷ்டை விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.